One point four million dollar வித்த வீடுகள் இப்போ உங்களுக்கு eight hundred and fifty thousand டாலர்ஸுக்கு கிடைக்குது. Builder discount eighty thousand, realtor cashback இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வீடுகளுக்கு முதல் மூன்று வருஷ வட்டி வீதம் டூ பாயிண்ட் ஃபைவ். ஒரு பிரபல ரேடியோ தொகுப்பாளரே Real Estate ஏஜென்ட் ஆகிவிட்டார். Housing bubble, unemployment rate, next year உங்களுக்கு ஒரு ரிசெஷன். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஒரு one point four million dollar வீடு வந்து இன்றைக்கு ஒரு eight hundred and fifty thousand டாலர்ஸுக்கு அதை விற்கப்படுதுன்னு சொன்னால் இது எப்படி ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்க முடியும்? உண்மையிலேயே இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போகவே மாட்டாங்க. சரி, இவங்க யாரை டார்கெட் பண்ணுறாங்க? ஒரு வானொலி ரேடியோன்றது வந்து ஒரு நம்பிக்கை. அதில் என்ன கூறப்படுதோ அதை மக்கள் வந்து முழுமையாக நம்புகிறாங்க. சனி ஞாயிறு ரெண்டு தினங்களிலும் இந்த வானொலியில் கூறப்பட்ட இந்த ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி தான் நாங்கள் இப்போ பேச போகிறோம். இதில் என்ன சொன்னால், பில்டரோ ரியல்டரோ இதை பற்றி பேசவே இல்லை. இந்த வானொலியில் தொகுத்து வழங்கினவர் தான் மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தார். என்னென்னு சொன்னால், இந்த யூனிட்டுகளை போய் வாங்குங்க, தவற விட வேண்டாம் என்று. இதில் கூறப்பட்ட விடயங்களை பார்ப்போம். ஒரு one point four million dollar வித்த வீடு இப்போ உங்களுக்கு eight hundred and fifty thousand டாலர்ஸுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, பர்ச்சேஸ் ப்ரைஸ்லேருந்து up to eighty thousand dollars உங்களுக்கு ஆஃப். அதை விட முதல் மூன்று வருஷத்துக்கு bank interest rate two point ஃபைவாக இருக்க போகுது. இந்த சலுகைகளை தவற விடாமல் உங்கள் யூனிட்டுகளுக்கு முந்திக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சில யூனிட்டுகள் தான் இருக்கின்றது. இப்படி சொல்லும் பொழுது மக்கள் வந்து பில்டரையோ ரியல்டரையோ நம்பி போகலை, நீங்கள் கூறுற இந்த வார்த்தைகளை நம்பித்தான் அவங்க போகிறாங்க. இந்த மாதிரி வியாபாரங்களை வானொலியில் ஒளிபரப்பும் பொழுது மக்களுக்கு விவரமாக கூற வேண்டும். ஏன்னு சொன்னால், நீங்கள் அங்கே மக்களை அனுப்பினா பிறகு மக்களுக்கு ரியல்டர்ட்டையோ இல்லாட்டி பில்டர்கிட்ட கூட விளக்கமான பதில் அங்கே கிடைக்கிறது இல்லை. மக்கள் முழுமையாக விளங்கி கொள்ளாமையே கையெழுத்தை வச்சிடுறாங்க. சேல்ஸுக்கு பின்னாடி என்ன மறைஞ்சிருக்குன்னு பார்ப்போம். இவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்களே, என்ன கேட்டிங்கன்னு சொன்னால், இது ஒரு மறைமுகமான ஒரு scam. One point four million டாலர்ஸ்க்கு விற்ற வீடு இப்போ eight hundred and fifty thousand டாலர்ஸுக்கு விற்குதுன்னு சொன்னால் எந்த ஒரு பெரிய இன்வெஸ்டரும் இதுக்குள்ளே போகவே மாட்டாங்க. அதில் வேறு இந்த வீடுகளை நீங்கள் இப்போ புக் பண்ணி வாங்குவீங்களா இருந்தால் உங்களுக்கு up to eighty thousand dollars or eighty thousand dollars உங்களுக்கு பில்டர் ப்ரைஸ்லேருந்து குறைச்சி தரப்படும்னு சொல்கிறாங்க. எப்பயுமே யோசிச்சு பாருங்கள், எதுவுமே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கவே கிடைக்காது. ஒரு ஐம்பது டாலர் பொருளை நூறு டாலருன்னு போட்டு அதை க்ராஸ் பண்ணிவிட்டு ஐம்பது டாலருக்கு விற்றா அதுக்கு பேர் டிஸ்கவுண்ட் இல்லை, அதுக்கு பேர் வந்து ஸ்கேம். அதே போல் தான் இதுவும் ஒரு வீட்டோட ப்ரைஸ்லேருந்து ஒரு எயிட்டி தௌசண்ட் டாலர்ஸை கூட்டிகிட்டு அதுலேருந்து ஒரு எயிட்டி தௌசண்ட் டாலர்ஸை உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டாக தந்தால் எப்படி இருக்கும்? அடுத்த டிஸ்கவுண்ட் தான் ஒரு பெரிய டிஸ்கவுண்ட். இது இன்றைக்கும் மக்களுக்கு அது விளங்கவும் இல்லை. ஒரு சிலருக்கு திருப்பி திருப்பி சொன்னாலும் அது அது விளங்குதே இல்லை. யாராவது உங்களுக்கு CANADA வில் டூ பாயிண்ட் ஃபைவ் வட்டி வீதத்தில் உங்களுக்கு Mortgage செய்து தருவாங்களா? இந்த மோ பில்டர் வந்து உங்களுக்கு மூன்று வருஷத்துக்கு செய்து தரார். இது எப்படின்னு பார்ப்போம். இது ஒரு வாழைப்பழ கதை மாதிரி தான். இது உங்களுக்கு பில்டரோ இல்லாட்டி ரியல்டரோ இவ்வளவு விளக்கமாக சொல்லி தர மாட்டாங்க. இன்றைக்கு நீங்கள் சாதாரணமாக ஒரு பேங்குக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட். இதில் பில்டர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார் என்னென்னு சொன்னால் முதல் மூன்று வருஷத்துக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் Mortgage உங்களுக்கு செய்து தர்றதா சொல்லியிருக்கிறார். So builder two point five mortgage செய்து தரார். மிச்ச த்ரீ பாயிண்ட் ஃபைவை யார் பே பண்ணுறது? அதையும் நீங்கள் தான் பே பண்ண போகிறீங்க. எப்படின்னு சொன்னால் இந்த பில்டர் இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவுக்கு வந்த அமௌண்ட்டை வந்து பேங்குக்கு ஆல்ரெடி பே பண்ணிடுவார். பே பண்ண அப்புறம் இந்த பே பண்ண அமௌண்ட்டை உங்களோட பர்ச்சேஸ் ப்ரைஸில் வந்து இப்போ ஆட் பண்ண போகிறார். Let's say உங்களோட பர்ச்சேஸ் ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் உண்டா, அதோட இந்த பில்டர் பே பண்ண அமௌண்ட்டையும் கூட்டினா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸை eight hundred and fifty thousand dollars. இந்த எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி thousand டாலர்ஸுக்கு நீங்கள் இப்போ Mortgage வந்து செய்ய போகிறீங்க. இது எப்படின்னு சொன்னால் உங்களோட வட்டி வீதத்துக்கே வட்டி பே பண்ணுற முதலாள் நீங்களாக தான் இருக்க போகிறீங்க. அதுவும் முதல் மூன்று வருஷமும் நீங்கள் வட்டி மட்டும்தான் பே பண்ணி கொண்டிருக்க போகிறீங்க. மூன்றாவது வருஷம் முடிஞ்சா பிறகு நீங்கள் வாங்கின இந்த பர்ச்சேஸ் ப்ரைஸ் வந்து அப்போ தான் உங்களுக்கு Mortgage ஆரம்பமாகும். ஸோ மொத்தத்தில் மூன்று வருஷத்துக்கு பிறகு தான் உங்களோட மோர்கேஜே ஆரம்பமாக போகுது. இதில் வின் வின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டர் பில்டருக்கும் பேங்குக்கும் தான். இப்போ உங்களுக்கு விளங்குதா ஏன் இவ்வளோ சலுகைகள் உங்களுக்கு வருதுன்ட்டு? இப்போ உங்களை சிக்ஸ் பர்சன்டில் இல்லாட்டி ஃபைவ் பர்சன்ட் இல்லாட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல க்ளோஸ் பண்ண சொன்னால் நீங்கள் வீடாக வாங்கி க்ளோஸ் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு குறுக்கு வழியில் ஒரு ஐடியா தரும் பொழுது இந்த வழியில் போய் நீங்கள் மாட்டுப்படுறீங்க. ஒரு வானொலி என்பது வந்து மக்களுக்கு நன்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், மக்களுக்கு முழு விபரமும் தெரியணும். முதல்ல நீங்கள் ஒரு பில்டரோ ஒரு ஏஜென்ட்டை ஃபோன் நம்பரை நீங்கள் வழங்க முதல்ல நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் சந்தர்ப்பத்தை தவற விடாதீர்கள். இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைகிறதால நெக்ஸ்ட் இயர் இந்த வீடுகளின் விலை அதிகரிக்கும். இந்த வீடுகளை சுற்றி வர காலேஜஸ், யூனிவர்சிட்டி எல்லாம் இருக்கிறதால உங்களுக்கு ரெண்டல் இன்கம் இருக்குது. இது உங்களுக்கு இல்லாட்டியும் வருங்காலத்தில் உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு Investment ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இதை நாங்கள் எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், இந்த யூனிட்ஸ்களை வாங்குறதுக்கு நீங்கள் மக்களை ஊக்கமளிக்கிறீங்க. ஸோ மூன்று வருஷத்தில் வீட்டோட ப்ரைஸ் கூடும். உங்களுக்கு இந்த வீட்டால் இக்குட்டி வரும்னு நினைக்கவே நினைக்க வேண்டாம். இது ஒரு காடு. இந்த இடத்துல வந்து வீடை விற்க முடியாமல் தான் இப்படி ஒரு டாக்டிக்ஸை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் சாதாரண மக்கள் தான் இதில் போய் வந்து மாட்டுப்படுறீங்க வழியே ஒரிஜினலாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து இதுக்குள்ளே போகவே மாட்டாங்க. இந்த யூனிட்ஸை நீங்கள் விரும்பி மனசார வாங்குவீங்களா இருந்தால் சந்தோஷம்தான். இது பிள்ளைகளுக்கு இல்லாட்டி உங்களுக்கு நாளைக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்னு சொன்னால் இருக்கவே இருக்காது. ஆல்ரெடி TORONTO ஹவுசிங் மார்க்கெட் பெரிய ஒரு பபுள்குள்ளே இருக்குது. TORONTO டவுன் டவுனில் கொண்டோக்கள் குறைஞ்சது இருபத்தையாயிரம் யூனிட்டுக்கு மேலே விற்க முடியாமல் வேக்கண்டாக இருக்குது. இதே இப்படியே போகாமல் இருந்தால் வார வருஷம் ஏழில் ஒரு முப்பதாயிரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த யூனிட் எல்லாமே பேங்க்ரப்சி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு தலையடியாக தான் இருக்குது இந்த CANADA வில் இருக்கிற பெரிய பேங்க்ஸுக்கு. நாங்கள் ஆல்ரெடி ரிசெஷனில் தான் இருக்கிறோம். இந்த ரிசெஷனை இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸாக காப்பாற்றி கொண்டு வர்றது வந்து ஃபொரின் டெம்பரரி ஒர்க்கர்ஸ் தான். இவங்களோட வருகையால் தான் இந்த ரிசெஷன் வந்து மக்களுக்கு பெரிய அளவில் தெரியுதில்லை. இவங்க செலவழிக்கிற பணம், இவங்க செய்கிற வேலைகளை வச்சு தான். இப்போ இந்த கவர்மெண்ட் இவங்களை திருப்பி அனுப்புவோம் அனுப்புமா இருந்தால் கட்டாயம் ரிசெஷன் வந்து மக்களுக்கு வெளிப்படையாக தெரியும் நெக்ஸ்ட் இயர். CANADA வோட ஜிடிபி இப்போ ஹையாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஃபாரின் டெம்பரரி ஒர்க்கர்ஸை வச்சு தான். அது மட்டும் இல்லை, கெனடியன் கவர்மெண்ட்டை ஃபைனான்சியல் சிஸ்டம் வந்து சரியான மோசமான நிலையில் இருக்குது. கொரோனா டைமில் Banks எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் கொடுத்துருக்கு பேண்டமிக்கில் பெயில் அவுட்டுக்கு. சர்ப் மணி மூடப்பட்டிருந்த ரெஸ்டாரண்ட், சலூன், அதே நேரத்தில் இண்டஸ்ட்ரியல் எல்லாத்துக்குமே வழங்கப்பட்ட லோன்ஸ் எல்லாத்தையுமே கவர்மெண்ட் இப்போ பேங்க்குக்கு திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து இப்போ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸில் இருக்குது. இந்த டிசம்பருக்குள்ளே சிக்ஸ் பாயிண்ட் நைனுக்கு வருமா இருந்தால் ஒரு பெரிய ஒரு சரிவை சந்திக்க போகுது. இதுக்கு முன்னாடி எல்லா பேங்க்ஸுமே அவசரம் அவசரமாக வட்டி வீதத்தை குறைச்சே ஆகணும். ஒன்று மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க, பழையபடி வீட்டோட விலைகள் கூடவே கூடாது. எப்பயுமே எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்ஸ் இருக்குது. இனி CANADA க்குள்ள நியூ இமிக்ரண்ட் ஒர்க் விசா ஸ்டூடெண்ட்ஸாக வார எண்ணிக்கை குறைவாக இருக்க போகுது. ஃபோர் மில்லியன் ஹவுசஸ் வந்து இப்போ நெக்ஸ்ட் டென் இயர்ஸுக்குள்ளே இந்த பில்டர்ஸ் எல்லாருமே பில்ட் பண்ணி ஆகணும். இந்த வீடுகளையும் வாங்க வேணும். ஸோ Real Estate மார்க்கெட்டில் வந்து இனி பிட்டிங் வார் இருக்கவே இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது Mortgage இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் தேவையில்லாமல், அதாவது eight hundred and fifty thousand seven hundred fifty thousand சொல்லி Investment ப்ராப்பர்ட்டியில் போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களால் டூ பாயிண்ட் ஃபைவ்ல கூட க்ளோஸ் பண்ண இயலாத ஒரு நிலைமை வரும். ரிசெஷன் வந்தால் எல்லாரையும் தான் பாதிக்கும், எல்லா பிஸ்னஸை தான் பாதிக்கும். உங்களுக்கு ஜாப் லூஸ் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ திங்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் வாங்க முதல்ல வாங்க வேணாம்னு நான் சொல்லல. அன்றாடம் வேலைக்கு போய் அதில் உழைச்சி அதை சேமித்து வாங்குற நீங்கள் கொஞ்சம் யோசித்து வாங்குங்க. மறக்காமல் காமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.